அப்படிப்பட்ட அன்பில் நிறைந்து இருந்தவர் தான் நம்முடைய மதிப்புக்குரிய ஐயா டிஜிஎஸ் ஐயா அவர்கள். அவர் அன்பை போதித்தார். கிறிஸ்து உன்னுடைய அன்பை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தினார். அதன் நிமித்தமாக தான் பல ஆயிரங்கள் லட்ச ஜனங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அந்நிய பாஷையினால தான் ஜனங்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று இல்லை, தேவனுடைய அன்பை அந்த டிஜிஎஸ் ஐயா அவர்கள் வெளிப்படுத்தினார், தன் மூலியமாக வெளிப்படுத்தினார். அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள். அந்நிய பாஷையினால ரட்சிக்கப்படவில்லை ஒருவரும். அந்நிய பாஷை என்பது பரிசுத்த ஆவி நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதற்கு ஒரு அடையாளம். அது ஆரம்ப நாட்கள் மிகப்பெரிய ஆயுதம் என்று இன்றைக்கு சொல்லிக்கொண்டு அநேகர் திரிகிறார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய வாழ்க்கையில நான் பார்த்திருக்கிறேன். அவர்களுக்கு சாப்பாட்டு கூட பல பேர் கஷ்டப்படுகிறார்கள். அந்த சபையில போய் பார்த்தா, அந்நிய பாஷையில பேசுகிறவர்களுடைய சபையில போய் பார்த்தா கசப்பும் வைராகியம், கோபம், சண்டைகள், பிரிவினைகள், பொறாமைகள் இதுதான் காணப்படுகிறது. ஒரு சபை அல்ல, ரெண்டு சபை அல்ல, நான் இந்தியா முழுவதிலும் பல சபைகளிலே நான் சென்று வருகிறேன், பல மாநிலங்களுக்கு செல்கிறேன். எல்லா இடத்திலும் நான் போய் பார்க்கும் பொழுது அந்நிய பாஷை பேசுவார்கள், ஆனால் அந்த சபையில ஒற்றுமை இல்லை. அந்நிய பாஷை பேசுவார்கள், அந்த சபையிலே சமாதானம் இல்லை. அந்நிய பாஷை பேசுவார்கள், அந்த சபையிலே செழிப்பு இல்லை. அந்நிய பாஷை பேசுவார்கள், குடும்பத்திலே சமாதானம் இல்லை. ஏன்? அந்நிய பாஷையே இவர்கள் தங்கள் வாழ்க்கையில தேவனுடைய வசனத்தை விட்டு அந்நிய பாஷையே மேலானதாக வைத்து விட்டார்கள். ஆனால் வேத வசனம் சொல்கிறது, மனுஷன் அப்பத்தினாலும் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று வேதம் சொல்கிறது. மதுரையில இருக்கிற ஹரிஸ் ஐயா அவர்கள், அவரும் பல கூட்டங்களுக்கு சென்று பல காரியங்களுக்கு ஆசீர்வாதங்களுக்காக சென்று கடைசியாக அவர் தெரிந்து கொண்டது வார்த்தை. அந்த வார்த்தை தன் நாவிலே வைத்து அது பேச ஆரம்பித்தார். இன்றைக்கு அந்த ஊழியம் ஒரு பெரிய ஊழியமாக மாறிக்கொண்டு வருகிறது. ஹைதராபாத்தில் இருக்கிற சதீஷ்குமார் அண்ணா அவர்கள், அவர் அந்நிய பாஷை பேசுவதும் இல்லை, அங்க சபையில் அந்நிய பாஷை யாரும் பேசுவதும் இல்லை. ஆனால் அந்த சபை ஒவ்வொரு நாளும் பெருகிக் கொண்டே போகிறது. ஏன் அது மாத்திரம் பெருகிக் கொண்டே போகிறது? அந்நிய பாஷையில பேசுகிற சபை குறைந்து கொண்டே போகிறது. காரணம் என்ன? சதீஷ்குமாருடைய சபை ஏன் பெருகுகிறது? அங்கே தேவனுடைய அன்பு வெளிப்படுகிறது. எந்த இடத்துல தேவனுடைய அன்பு வெளிப்படுகிறதோ அந்த சபை நாளுக்கு நாள் விருத்தி அடையும். அந்நிய பாஷைனால சபை விருத்தி அடையாது. நான் சேலஞ்சு பண்றேன். அப்படி சபைகள் பெரியிருந்தால் இன்றைக்கு இந்தியா தேசம் முழுவதும், இந்தியா தேசம் கிறிஸ்துவ நாடாக இருந்திருக்கும். எத்தனையோ நபர்கள் அந்நிய பாஷை பேசுகிறார்கள். அந்நிய பாஷை பேசுகிற வாயிலெல்லாம் கெட்ட வார்த்தைகள் தான் வருகிறது. எல்லாவற்றையும் நான் பார்த்து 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 மன கடினப்பட்டு இன்றைக்கு ஒரு ஆராய்ச்சி செய்த பிறகு நான் ஒன்று அறிந்து கொண்டேன். எனக்கு ஆவியானவர் கற்றுக் கொடுத்தது, பரலோகத்துக்கு எடுத்து சென்றது. அங்கே தேவனுடைய அன்பை எனக்கு காண்பித்தார். இதை போய் இந்த உலகத்துக்கு நீ வெளிப்படுத்து, என் அன்பை பற்றி பேசு, என் அன்பை வெளிப்படுத்து, நான் அன்பாகவே இருக்கிறேன் என்று சொல், ஜனங்களுக்கு அன்பாகவே இருக்கிறேன் என்று சொல். என் அநேகர் என்னை ஒரு தண்டிக்கிற தேவனாக காண்பித்து விட்டார்கள், நியாயம் செய்கிற தேவனாக என்னை காண்பித்து விட்டார்கள். நீ போய் சொல், நான் அன்பாகவே இருக்கிறேன், என் ஜனங்கள் மீது அன்பாகவே இருக்கிறேன், அநீதிக்காரன் மீதும் நீதிக்காரன் மீதும் என் சூரியனை உதிக்க பண்ணுகிறேன் என்று சொல் என்று சொன்னார்.
தேவன் இந்த உலகத்தை எவ்வளவாய் நேசிக்கிறார். தம்முடைய குமாரனை கொடுக்கத்தக்கதாக இந்த உலகத்தை நேசித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும் பொழுது அந்நிய பாஷை பேசாமல் அவர் பல அற்புதங்களை செய்தார், பல ஊழியங்களை செய்தார், பல மக்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அந்நிய பாஷைக்கு விரோதமாக நான் பேசவில்லை. அந்நிய பாஷை தான் மிகப்பெரிய ஆயுதம் என்று சொல்லுகிறவர்களுக்கு நான் இந்த செய்தியை பதிவு செய்கிறேன். ஒரு சேலஞ்சை கூட நான் வைக்கிறேன். அந்நிய பாஷையில தான் வல்லமை இருக்கு என்றால் மற்ற எல்லா வார்த்தைகளும் வீணா போயிருக்கும். பவுல் சொல்லுகிறார் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே கடைசி வசனம், இப்பொழுதும் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றில் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது, அந்நிய பாஷை பெரியதல்ல. அன்பு சகல பாவத்தை மூடும். அன்பு. அதுக்கு பிறகு 1 கொரிந்தியர் 13 சொல்கிறது, வரங்களை 12ஆம் அதிகாரத்துல வரங்களை குறித்து பேசின பவுல் 13ஆம் அதிகாரத்துல அன்பை குறித்து பேசுகிறார். இது யார் எழுதினது? பரிசுத்த ஆவியானவர். அப்பா, நீ வரங்களை கற்றுக் கொடுத்துட்ட, அவங்க வரங்களிலே இருந்தாங்கன்னா பெருமைக்குள்ள போயிடுவார்கள். அன்புதான் முக்கியம் என்பதை நீ வெளிப்படுத்த என்று 13ஆம் அதிகாரத்திலே அவர் தெளிவாக ஆவியானவர் சொல்லி வைத்திருக்கிறார். நான் மனுஷருடைய பாஷைகளையும் தூதர்களுடைய பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போல ஓசையிடுகிற கைத்தாளம் போல இருப்பேன். இன்றைக்கு அநேகர் அந்நிய பாஷை பேசுகிறார்கள், பல மணி நேரம் பேசுகிறார்கள், பல யுத்தங்களை செய்கிறார்கள், பல நாட்கள் அந்நிய பாஷையில பேசுகிறார்கள். ஆனால் அவர்களிடத்தில் அன்பு இல்லை. அந்த சபையில் அன்பு இல்லை. நான் பார்த்திருக்கிறேன். பார்த்த பிறகுதான் இந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன். பார்க்காமல் செய்யவில்லை. பல சபைகளுக்கு செல்கிறேன். ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹரியானா, உத்தரகண்ட், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிஷா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, எல்லா மாநிலங்களுக்கும் நான் செல்கிறேன். எங்க போனாலும் அந்நிய பாஷையில பேசுகிற சபைகள்ல நான் பார்க்கிறேன், கோபம், எரிச்சல், குற்றப்படுத்துவது, குறை சொல்வது, இதுதான் காணப்படுகிறது. ஏன்? காரணம் என்ன? அன்பு இல்லை. அந்நிய பாஷை அன்பு இருந்தால் தான் அந்த அந்நிய பாஷைக்கு வல்லமை உண்டு. அன்பு இல்லைன்னா அந்த அந்நிய பாஷைக்கு வல்லமை கிடையாது, பவர் இல்லை. கரண்ட் கூட எர்த் மெயின் ரெண்டு தேவை. ஏதாவது ஒன்று இல்லாவிட்டால் வேலை செய்யாது. அதுபோல அந்நிய பாஷைக்கு அன்பு தேவை. அன்புக்குள்ளதான் சகலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த உலகத்தையே அவர் படைத்தது தம்முடைய அன்பினால. ஆதாமை படைத்தது கூட தம்முடைய அன்பினால தான். தன்னுடைய சாயலாக தன்னுடைய ரூபத்தின்படி படைத்தார். மனிதனாவது நீ என்ன போல இருக்கணும்னு சொல்வார்களா? யாரும் சொல்ல மாட்டார். அப்படியே சொல்வார்கள் என்றால் அவர்கள் அவர்கள் மீது வைத்திருந்த அன்பின் நிமித்தமாக தான் சொல்வார்கள், தவிர மற்றபடிக்கு சொல்ல மாட்டார்கள். இரண்டாவது வசனம், நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனாய் இருந்து சகல ரகசியங்களையும் சகல அறிவையும் அறிந்தாலும் மலைகளை பெயர்க்கத்தக்க சகல விசுவாசமுள்ளவனாய் இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றும் இல்லை. மூன்றாவது வசனம், எனக்கு உண்டான எல்லாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுத்திகரிப்பதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை.
இங்கே சொல்லப்படுகிறது, வரங்களை குறித்து பேசுகிறார். ஆனால் அந்த வரங்களுக்கு பிற்பாடு கனிகளை குறித்து பேசுகிறார், அன்பை குறித்து பேசுகிறார். அந்நிய பாஷை பேசுவாங்க, ஆனா வாழ்க்கையில சரியான ஒரு அன்பு இருக்காது, தெய்வீகமான அன்பு இருக்காது. குழப்பங்கள், பிரிவினைகள். கடந்த நாட்களில தமிழ்நாட்டில் இருந்து ஒரு சகோதரி எனக்கு ஒரு அறிமுகப்படுத்தினார், என்னுடைய அன்பு சகோதரர் ஆனந்தராஜ். அந்த சகோதரன் அறிமுகப்படுத்தினால அவங்க சொன்னாங்க, பிரதர், நாங்கள் இந்தியா முழுவதும் ஒரு உபதேசத்தை நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம், உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை, நீங்கள் எங்களுக்கு உதவி செய்வீர்கள் என்று கேட்டார்கள். சரி, ஓகே, நல்லதானே, இலவசமாக பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறபடி நானும் சரி, ஓகே, நல்லது, ஊழியர்கள் வளரட்டும் சத்தியத்தில் என்று நினைத்து அவர்களுக்கு உதவி செய்தேன். ஆனால் கடைசியாக அவர்கள் எனக்கு துரோகம் செய்தார்கள். ஒரு பெரிய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற எனக்கு இன்றைக்கு நார்த் இந்தியாவில் 200 ஊழியர்களை உருவாக்கி இருக்கிறேன், பல சபைகளை உருவாக்கி இருக்கிறோம். என்னுடைய வேலையும் ஊழியத்தை விட்டு விட்டு அவர்களுக்கு உதவி செய்ய போனதுனால எனக்கு அவப்பெயரை தான் கொடுத்தார்கள், நல்ல பெயர் அவர்களிடத்திலிருந்து வரவில்லை. ஏன் இதை நான் சொல்கிறேன் என்றால், அன்பில்லை அவங்க கிட்ட. ஒரு வழிகாட்டியா இருக்கிற மனிதனை மறந்து விட்டால் அவர்கள் துரோகிகள். அவர்கள் எந்த ஊழியம் செய்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஊழியம் செய்தாலும் சரி, அன்பு அவர்களுக்குள்ள இல்லைனால் அது துரோகிகள். துரோகம் தான் எல்லாவற்றுக்கும் ஒரு பெரிய ஆயுதம். இன்றைக்கு அநேக ஜனங்கள் தங்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்தி கொண்டு ஊழியர்களை என்ன செய்வாங்க, விட்டு விடுவார்கள். கடந்த நாட்கள்ல ஒரிசா அந்த சகோதரிகளை அழைத்துக் கொண்டு ஒரிசா தேசத்திற்கு சென்றேன். அங்க 3 நாட்கள் கூட்டங்கள் நடந்தது. நடந்து முடித்தது எல்லாம் வந்துவிட்டேன். அவர்கள் போகும் பொழுது ஒரு வார்த்தை கூட எனக்கு நன்றி சொல்லாமல் கடந்து போய்விட்டார்கள். சரி, அதையும் நான் மன்னித்து விட்டேன். மீண்டும் ஒரிசா சத்தீஸ்கர் மாநிலத்துக்கு அழைத்து சென்றேன். அங்கேயும் அவர்கள் சில காரியங்களை செய்தபடினால் எனக்கு அது சரிப்பட்டு வராமல் நான் அதை வெறுத்து விட்டேன். ஏனென்றால் ஒரு மனிதன் உங்களை அழைத்து செல்லும் பொழுது அவருக்கு பின்பாக தான் நீங்கள் போக வேண்டுமே தவிர அவருக்கு முன்னாடியாக போகவே கூடாது. இதுதான் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். இது எனக்கு ஒரு, நான் அவர்கள் மீது பொறாமையினாலேயோ எரிச்சல்னாலேயோ இதை நான் சொல்லவில்லை. அன்பு இல்லாதவர்கள் இடத்துல நீங்க ஒட்டி கொண்டால் அங்க பிரிவினைகள் தான் வரும், குழப்பங்கள் தான் வரும், எரிச்சல் தான் வரும், உங்கள் வாழ்க்கையும் கெட்டுவிடும். கோபக்காரனோடு நீங்க இணைஞ்சிருந்தா அந்த கோபத்தின் ஆவிதான் கிரியை செய்யும். அன்பில நிறைஞ்சு இருக்கிற மனுஷனோடு இணைஞ்சு பாருங்க, உங்களுக்குள்ள தெய்வீக அன்பு வளர ஆரம்பிக்கும். நான் கடந்த 26 வருடங்கள்ல கடந்து வந்திருக்கிறேன். ஒவ்வொரு ஸ்டெப்பில் காலடி எடுத்து வைக்கும் போது நான் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டேன் என்பதை நன்றாக எனக்கு தெரியும். எப்படி மனிதர்கள் துரோகம் பண்ணுகிறார்கள், ஏன் இதெல்லாம் துரோகம் இப்படி செய்கிறார்களே என்று ஆராய்ச்சி செய்த பிறகுதான் எனக்கு கடைசியாக பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுத்தது அன்பு. இந்த உலகத்தின் அன்பு இப்படிதான் இருக்கும் மகனே, என்னுடைய அன்பில நிலைச்சிருன்னு சொன்னார். அன்புதான் பெரிய ஆயுதம். அன்பு இருந்தாதாங்க ஒரு மனுஷனோடு, ஒரு குடும்பத்தோடு, மனைவியோடு, குடும்பத்திலேயோ ஊழியத்திலேயோ வெற்றி கிடைக்கும். அந்நிய பாஷையினால வெற்றி கிடைக்கும் என்று நான் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அன்புதான் எல்லாவற்றுக்கும் பெரிய ஆயுதம். ஒரு மனிதனுக்குள்ள அன்பு இல்லாவிட்டால் அந்த குடும்பம் சீரழிந்து போய்விடும். கடந்த நாட்கள்ல என்னுடைய குடும்பத்துல கூட சில பிரச்சனைகள் வந்தது. திருமணம் ஆன பிறகு அவர்கள், என் மனைவி மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்கள், அவர்களுடைய கலாச்சாரம் வேறு, அவர்களுடைய எண்ணங்கள் வேறு, அவர்கள் சிந்தனைகள் வேறு. அது எனக்கு ஒத்து வராமல் இருந்தது. ரொம்ப பாதிக்கப்பட்டேன். ஏனால் எனக்கு அதிகமாக சவுண்ட் இட்டு பேசுவதோ, கூச்சலிடுவதோ, சண்டை போடுவதோ எனக்கு பிடிக்காது. அப்போ அதை நான் பார்க்கும் பொழுது, நான் திருமணம் செய்த பிறகு ஐயோ நான் தவறு செய்து விட்டேனோ என்ற ஒரு வேதனை எனக்குள்ள வந்துவிட்டது. அதுக்கு பிறகுதான் பரிசுத்த ஆவியானவர் எனக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுத்தார். மீண்டும் அதை நான் கையாள ஆரம்பித்தேன். இப்போது படிப்படியாக என்னுடைய மனைவிக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்து கொண்டு வருகிறார். முன்ன இருந்ததை காட்டிலும் இப்போ அவள் ஒரு ஆவிக்குரிய மகளாக மாறிவிட்டாள். என்னை பார்த்து பார்த்து அவளும் தன்னை மாற்றிக்கொண்டாள். இன்றைக்கு நல்ல ஊழியத்தை என் மனைவி செய்கிறாள். அவள் அந்நிய பாஷை பேசுவதில்லை, ஏதோ ஒரு 10 நிமிஷம் பேசுவாங்க, அவ்வளவுதான். ஆனால் ஒரு பெண் இன்றைக்கு சிறந்த ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறாள் என் மனைவி. அவளுக்கு நான் கற்றுக் கொடுத்தது ஒன்றுதான், அன்பு என்ற ஆயுதம். அன்பின் வாசனை உங்களிடத்துல வீசும் என்றால் ஜனங்கள் எல்லோரும் உன்னிடத்தில் வருவார்கள். அந்த அன்பு தான் தேவன். தேவன் தான் அன்பாகவே இருக்கிறார். தேவன் உள்ள வந்து விட்டால் அன்பை நம்ம தரித்து கொண்டால் போதும், வரங்களும் கனிகளும் தானாக ஆப்ரேட் செய்யும். ஹல்லேலூயா. அந்நிய பாஷை என்பது ஒரு ஆரம்ப நாட்கள், அது நமக்கு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம் என்பதற்கு ஒரு அடையாளம். எத்தனையோ ஊழியர்கள் அந்நிய பாஷையில தான் பேசுகிறார்கள், எத்தனையோ விசுவாசிகள் அந்நிய பாஷையிலே பேசுகிறார்கள், மணிக்கணக்கில் பேசுகிறார்கள், மாதம் கணக்கில் பேசுகிறார்கள், 24 ஹவர்ஸ் பேசுகிறார்கள். ஆனால் வேதத்தை விட்டு விட்டார்கள், தேவனுடைய வார்த்தை விட்டு விட்டார்கள். வேதத்தை படிக்க மாட்டாங்க, அந்நிய பாஷையிலே இருப்பாங்க. ஜெபிக்க மாட்டாங்க, அந்நிய பாஷையிலே இருப்பாங்க. துதிக்க மாட்டார்கள், அந்நிய பாஷையிலே இருப்பாங்க. ஆராதிக்க மாட்டார்கள், அந்நிய பாஷையிலே இருப்பாங்க. ஏன்னா அந்நிய பாஷை தான் இன்றைக்கு பிரபலமாகி கொண்டு வருகிறது. யூடியூப்லையும் பல செமினார்கள்லையும் இதுதான் நடந்திருக்கு. அப்படிப்பட்ட மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். எங்க சபையில ஒரு செமினாருக்கு சென்று வந்த ஒரு சகோதரன் என் மனைவி பல குற்றங்களை படுத்தினான். இந்த ஊழியம் சரியில்லை, அப்படி இல்லை, இப்படி இப்படின்னு சொல்லி எப்ப பார் அந்நிய பாஷையில இருந்தான். அப்படிப்பட்ட மனுஷன் கொலை செய்து விட்டு இப்போது ஜெயில கிடக்கிறான் 2 வருஷமா. ஏன்னா பெருமை.
அநேக ஊழியங்களை நான் பார்த்திருக்கிறேன். அந்த அந்நிய பாஷையில பேசுறவனுக்கு கிட்ட போய் பாருங்க, அன்பு இருக்காது. அன்போடு இருக்கிற அன்பு இருக்கணும். என்னை எத்தனையோ நபர்கள் அவமானப்படுத்தினார்கள், என்னிடத்திலிருந்து கடந்து போய்விட்டார்கள். நான் அத்தனை பேரையும் மன்னித்து விட்டேன். அவர்கள் மீது எனக்கு கசப்பே கிடையாது. வாழ்த்தி விட்டேன், ஆசீர்வாதித்து விட்டேன். ஏன் என்றால் தெய்வீக அன்பு. எந்த ஊழியரை பார்த்து எனக்கு பொறாமை கிடையாது. ஆனால் ஒரு தவறான உபதேசம் ஒன்று இருந்தா அதை நான் கண்டிப்பா அதை பேசணும். நான் அந்நிய பாஷையில பேசுவதற்கு முன்பாகவே மரித்தவர்களை 3 நபர்களை எழுப்பினார் கர்த்தர். பல அற்புதங்களையும் பிசாசுகளையும் துரத்தினார். 1991ஆம் ஆண்டு ரட்சிக்கப்படும் போது அந்த நான் போன சபைக்குள்ளே அந்நிய பாஷையிலே கிடையாதுங்க. ஆனால் நாளுக்கு நாள் அந்த சபை வளர்ச்சி அடைந்து கொண்டே போனது. அப்பயே ஒரு கிராமத்துல 220 நபர்கள் 25 வருஷத்துக்கு முன்பாக. பாருங்க, நமக்கு அந்நிய பாஷை முக்கியம் அல்ல, நமக்கு முக்கியம் ஆத்மா ஆதாயம் தான் முக்கியம். அபிஷேகம் உங்களை விட்டு போகாது, நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். அபிஷேகம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது, அதை எடுத்துக்கொள்ள மாட்டார். பரிசுத்த ஆவியானவருடைய பரிசுத்த ஆவினாலும் உங்களை அபிஷேகம் பண்ணுவார். அபிஷேகம் என்பது பரிசுத்த ஆவியை தருவதற்கு அடையாளம். தந்து விட்டார். பரிசுத்த ஆவியானவர் உள்ளே தான் இருக்கிறார். அவரை காத்துக்கொள்வதுதான் நம்முடைய வேலை. அவரை எப்படி காத்துக்கொள்ள வேண்டும்? அந்நிய பாஷையினால மாத்திரம் அல்ல, அன்பினால. இந்த வேதத்தை எழுதினவரே பரிசுத்த ஆவியானவர். அவர் சொல்கிறார், அன்புதான் பெரியது. அன்பு எதை எதெல்லாம் செய்யாது என்பதை நான் இங்க விளக்குகிறேன் பாருங்க. 4ஆம் அதிகாரம், சாரி, 1 கொரிந்தியர் 13 4வது வசனம். அன்பு நீடிய சாந்தமும் தயவுள்ளது. அன்பு என்னதான்? நீடிய சாந்தம் உள்ளது, தயவுள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை, அன்புக்கு பொறாமை கிடையாது. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சீனம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அன்பு ஒரு காலம் ஒழியாது. அதற்கு பிறகு பவுல் சொல்கிறார் பாருங்க, தீர்க்க தரிசனங்கள் ஆனாலும் ஓய்ந்து போகும், அந்நிய பாஷைகள் ஆனாலும் ஓய்ந்து போகும், அறிவானாலும் ஓய்ந்து போகும். நம்முடைய அறிவு குறைவுள்ளது, நாம் தீர்க்க தரிசனம் சொல்லுதலும் குறைவுள்ளது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். அதை 11வது வசனம், நான் குழந்தையா இருந்தபோது குழந்தை போல பேசினேன். அப்படி என்றால் ஆரம்ப நாட்கள்ல பரிசுத்த ஆவி நமக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் என்பதற்கு ஒரு அடையாளமாக அந்நிய பாஷை. அது ஒரு குழந்தை ஆரம்பம். குழந்தையாய் சிந்தித்தேன், குழந்தை போல யோசித்தேன். நான் புருஷனான போது குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன்.
அல்லேலூயா. இயேசு சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் தான் பிழைப்பான் என்று வேதம் சொல்கிறது. வேத வார்த்தைகள் அத்தனை கருவு உள்ளது, நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வார்த்தையும் கருவு. நீங்கள் பேசும்போது அது கருவாக மாறுகிறது. அது ஒரு நாள் பலன் கொடுக்கும். எப்படி ஒரு தாயின் வயிற்றிலே கரு உருவாகிறதோ, அது உருவாகி அதற்கு ஜீவனை கொடுக்கிறது. தாய் அதற்கு ஜீவனை கொடுக்கிறார்கள். எப்படி ஜீவனை கொடுக்கிறார்? ஆகாரத்தின் மூலியமாக, தண்ணீர் மூலியமாக அந்த குழந்தை உள்ளே வளர்கிறது. தாய் வந்து ஆகாரத்தை, நல்ல ஆகாரத்தையும் சாப்பிட்டு கொண்டே வந்தால் அந்த குழந்தையும் ஆரோக்கியமாக வளரும். அதுபோலதான் நம்முடைய தேவனுடைய வார்த்தை அனுதினமும் அந்த வார்த்தைகளை நாம் அறிக்கை செய்து கொண்டே இருக்கும் பொழுது அப்போது அந்த கரு வளர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் அந்த வார்த்தை மாம்சமாகி அது கிருபையினாலும் சத்தியத்தினால் நிறைந்து அது உங்கள் கரத்தில் கொடுக்கப்படும். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அதே 14வது வசனம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்து அது நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறது. அப்ப அந்த வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தை மாம்சமாக மாற வேண்டும். ஹல்லேலூயா. வார்த்தை இல்லாதவன் இடத்துல சேராதீங்க. தேவனுடைய வார்த்தை இருக்கணும். அந்நிய பாஷை இருக்கா இல்லையோ, ஆனா அவன் இடத்துல வார்த்தை இருக்கணும். வார்த்தை இல்லாத ஊழியர்களோடு, வார்த்தை இல்லாத விசுவாசிகளோடு தயவு செய்து சேர வேண்டாம். அப்படி நீங்கள் ஒருவேளை சேர்ந்தால் நீங்களும் அவர்களைப் போல ஒரு அறிவில்லாமல். ஓசியா 4:6 சொல்லுது இல்லையா? ஓசியா 4:6 என்ன சொல்கிறது என்பதை நாம் பார்ப்போம். என் ஜனங்கள் அறிவில்லாமல் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகினால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நான் உன்னை வெறுத்து விடுவேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகினால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். இந்த வேதத்தை மறக்கிறவர்கள், அந்நிய பாஷையிலே தான் எல்லாம் வல்லமை இருக்கு என்று சொல்லுகிறவர்களுக்கு நான் சொல்றேன். அந்நிய பாஷையில பேசினவர்கள் தான் என்னோட குடும்பத்துல. ஆனால் அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள் தான். அதே அந்நிய பாஷை பேசின ஊழியர்களை நான் பார்த்திருக்கிறேன். நான் அத்தனை கெட்ட வார்த்தைகளை பேசுவாங்க, அசிங்க அசிங்கமா பேசுவாங்க. அந்நிய பேசுற ஊழியர் தான், ஆனா அவருக்குள்ள பார்த்தீங்கன்னா கோபம் எரிச்சலா இருக்கிற பெரிய ஊழியம் செய்கிறார். நார்த் இந்தியாவில் வாக்குவாதங்கள் பண்ணுகிறார். ஆனால் நம்முடைய தமிழ்நாட்டில் ஒரு தெய்வ மனுஷன் இருந்தார். அவர்தான் மதிப்புக்குரிய ஐயா டிஜிஎஸ் ஐயா அவர்கள். அவர்கள் ஒருபோதும் மற்றவர்களை குறை சொல்லவில்லை. ஒருபோதும் ஒருவனிடத்தில் அவர் வாக்குவாதம் பண்ணவில்லை. எல்லோரையும் அவர் நேசித்தார். அவர்களை நிந்தித்தவர்களை நேசித்தார், பகைத்தவர்களை நேசித்தார், அவமானப்படுத்தினவர்களை நேசித்தார், மன்னித்தார். அந்த மாதிரி காரியங்கள் அவர் செய்ததுனால தான் ஆண்டவர் அவரை உலகம் முழுவதிலும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஊழிக்காரராக வைத்தார். இன்றைக்கு அவருடைய பெயர் மறக்கப்படுவதில்லை. காரணம், அவர் தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தினார். ஒருபோதும் அவர் தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்நிய பாஷை பேசியிருக்கலாம், அது நான் சொல்லவில்லை. ஆனால் அவர் அந்நிய பாஷை தான் முக்கியம் என்று எந்த இடத்துலையும் அவர் சொல்லவில்லை. அவர் அன்பை வெளிப்படுத்தினார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். Love is God.
Love is God. Our love, அவர் எல்லோரையும் நேசிக்கிறார், அன்பு கூறுகிறார். நான் சேலஞ்சு பண்றேன், இந்த தெய்வீக அன்புக்குள்ள நீங்க வந்துவிட்டா உங்க வாழ்க்கை மறுமலர்ச்சியா மாறும். மற்றவர்கள் மீது எரிச்சல் வராது, எந்த அரசாங்கத்தின் மீது எரிச்சல் வராது. நான் 2015ல 15ல தான் அந்த அன்பை நான் பெற்றுக்கொண்டேன். அதனால தான் இன்றைக்கு எந்த அரசாங்கத்துக்கு எதிராக நான் பேசுவதில்லை, எந்த அதிகாரிக்கு எதிராக நான் பேசுவதில்லை. ஏனென்றால் ஆண்டவர் சொன்னார், எந்த அரசாங்கத்தையும் நீ குற்றப்படுத்தக்கூடாது, எல்லாவற்றையும் நடத்துகிறவர் நான் தான். நான் ஏற்படுத்தின ராஜாக்களையும் அதிகாரிகளையும் நீ குற்றப்படுத்துவாய் ஆனால் நீ தண்டிக்கப்படுவாய் என்று சொன்னார். இன்றைக்கு ஏன் அநேக சபைகள் அரசாங்கத்துக்கு எதிராக ஜெபிக்கிறார்கள், அதிகாரிகளுக்கு எதிராக ஜெபிக்கிறார்கள்? காரணம் அன்பு இல்லை, மன்னிக்கக்கூடிய அன்பு இல்லை, ஏற்று சகிப்பு தன்மை இல்லை, பயம். மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். அன்பு சகல பயத்தையும் புறம்பே தள்ளும். தெய்வீக அன்பு வந்துவிட்டால் உங்களுக்கு முன்பாக நான் சேலஞ்சு பண்ணி சொல்றேன், எப்பேற்பட்ட அதிகாரியா இருந்தாலும் அவனுக்குள்ள தேவ ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சிடுவார். சபை இந்த கடைசி காலத்துல சபை அன்பில நிறைஞ்சிருக்கணும். அதுதான் இயேசு சொன்னார் மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல, அன்பு தணிந்து போகும். அந்நிய பாஷை குறித்து அவர் பேசவில்லை, அன்பை பத்தி தான் பேசுகிறார். பவுல் சொல்கிறார், அன்பை தரித்துக் கொள்ளுங்கள்.